ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய வேலை தொட்ட உனக்கு நீ நினைத்தது எல்லாம் நடந்தே தீரும். உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய அத்தனை விருப்பங்களும் ஆசைகளும் என்னுடைய அருளால், என்னுடைய வேலை தொட்ட பாக்கியத்தின் காரணமாக உனக்கு நடந்தே தீரும். உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை நினைத்து நினைத்து உன் மனம் மிகவும் ரணமாக இருக்கின்றது. அந்த ரணங்களை போக்கக்கூடிய அதிமருந்து என்னுடைய கரத்தில் நான் கொண்டு வந்துள்ளேன். அது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. இதோ சற்று நேரத்தில் உன் மனதின் காயமும் ரணமும் இருந்தவடு தெரியாமல் ஆறிவிடும். என் மீது நீ வைத்திருக்கும் அதிகப்படியான நம்பிக்கை, பக்தி, அந்த நம்பிக்கைக்கும் பக்திக்கும் பரிசாக நீ நினைத்ததை நடத்தி கொடுத்து நான் உன்னை சற்று நேரத்தில் ஆச்சரியத்திற்குள் உட்படுத்துவேன். உன் மனம் ஏதோ ஒரு விஷயத்திற்காக வாடி வாடி சோர்ந்து போயிருந்த நாட்கள் முடிந்தது. அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்க பெற்று இனி ஒவ்வொரு நொடியும் நீ மிகவும் சந்தோஷமாக இருப்பாய். காலம் உன்னை எவ்வளவு நாள் காக்க வைத்ததோ அந்த காத்திருப்புக்கான பலன் உன் கரங்களில் வந்து சேரும் பொழுது அதற்கான அர்த்தத்தை நீ உணர்ந்து கொள்வாய். நான் உனக்கு பல நேரங்களில் காட்சி தந்து உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்திருக்கின்றேன். நான் கூறும் வழிகாட்டுதல்களை உன்னுடைய மனமானது ஏற்றுக்கொண்டு அதன்படி நடந்து பல முன்னேற்றங்களையும் கண்டிருக்கின்றது. யாரை நம்புவது என்று உன் மனம் தள்ளாடுகின்ற நேரத்தில் இது சரி, இது தவறு என்று உனக்கு சுட்டிக்காட்டி உன்னை நேர்வழி நான் படுத்திருக்கின்றேன். என்னை மனமாற நீ எப்பொழுதும் நினைத்து கொண்டிருந்தால் உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் அப்படியே பனி போல உருக்கி விடுவேன். என்னை நம்பி நீ பொறுமையாக இவ்வளவு நாள் காத்திருந்தாய். உன்னுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை வேண்டுதல்களும் என்னுடைய செவிகளில் கேட்டிருக்கின்றது. என் மூலமாக இனி உன் வாழ்க்கைக்கு பல நன்மைகளும் உதவிகளும் கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னுடைய மனம் மிகவும் மென்மையாக இருக்கின்றது. அந்த மென்மையான மனதை கடும் சொற்களாலும் கடுமையான செயல்களாலும் சிலர் காயப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த நிலையை எல்லாம் அறவே மறக்கடிக்கக்கூடிய வகையில் உன்னை புரிந்து கொள்ளப்படியும் உன்னோடு அன்பாக பேசி அரவணைப்போடு நடந்து கொள்ளும்படியும் ஒற்றுமையாக உன்னுடைய சொற்களை காது கொடுத்து கேட்டுக்கொள்ளும்படியும் எல்லாவற்றிலும் நான் மாறுதல்களை ஏற்படுத்தி தருவேன். என் ஆலயத்திற்கு வந்து இந்த முருகனை எப்பொழுதும் நீ வணங்கிக் கொண்டு இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை மேலும் மேலும் மிக பெரிய நன்மைகளால் சூழும்.
நீ நினைத்த மாத்திரமே அத்தனை வேண்டுதல்களும் நடக்கக்கூடிய அதிசயத்தையும் நீ காண்பாய். சற்று நேரத்திலேயே நீ எதிர்பார்த்த ஒன்று உன் வீடு தேடி வந்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். நான் உனக்கு கொடுத்த சத்திய வாக்கின்படி உன் மனதில் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த விஷயம் நல்லபடியாக நடக்கும். உன் மனவேதனை அத்தனையும் குறைந்து துன்பங்களில் இருந்து நீ மீண்டு வெளிவந்து விடுவாய். உன்னுடைய மனம் குளிரக்கூடிய வகையில் நடக்கப் போகின்ற அற்புதங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மிகவும் சந்தோஷப்படுத்தும். புலம்பிய நாட்கள் முடிந்து, அழுத நாட்கள் முடிந்து, இனி நீ சந்தோஷமாக இருக்கின்ற நாட்கள் தொடங்கப் போகின்றது. நல்லதே நடக்கும்.